Hi friends, கதை நேரத்தில் அச்சு சீரீஸில் இன்றைக்கி அடுத்த கதை I am proud of you Achu. கதைக்குள்ளே போகலாமா? ஹே டாலி, ஞாபகம் வச்சுக்கோ, காலையில் அஞ்சரை மணிக்கு நான் உங்கள் தெரு முனையில் காரோட வெயிட் பண்ணுவேன், வந்துரு. இங்கேருந்து போய் நேராக திருப்பதியில் கல்யாணம் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஒரு வாரம் கழித்து இந்த பக்கம் வந்து பார்ப்போம். இவங்களா நம்மளை ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகே, இல்லைன்னா லாஸ் அவங்களுக்கு தான். நான் டிகிரி முடிச்சிருக்கேன், நீயும் முடிச்சிருக்க, ரெண்டு பேரும் சென்னைக்கு போய் ஆளுக்கு ஒரு வேலையை தேடிக்கலாம். ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் உன்னை. ஒரு குழந்தை பிறந்தா இவங்கெல்லாம் தானாக தேடி வருவாங்க, சரியா? வந்துருவல்ல, ஏமாத்திட மாட்டியே. கிஷோர் தனது பிளானை அர்ச்சனாவிடம் சொன்னான். இரண்டு வருட காதல். அர்ச்சனா இருபத்தி ஓரு வயது அழகி, நல்ல சுருட்ட முடி, இன்றைய லோயர் மிடில் கிளாஸ் வர்க்கத்தை சேர்ந்தவள். அப்பா அம்மாவுக்கு ஒரே பெண். அப்பா சிவசங்கர் தனியார் கம்பெனியில் கிளார்க் வேலை. வேலை செய்யும் நேரம் போக மீதி நேரமெல்லாம் டாஸ்மாக்கிலேயே செலவு செய்யும் சின்சியர் சிட்டிசன். அம்மா மஞ்சுளாவும் தனியார் கம்பெனியில் தான் வேலை. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிப்பவர். இருவேறு துருவங்கள் இணைந்ததால் உருவான அழகு புயலே நம் அர்ச்சனா. அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டு மண்டையை உடைத்துக் கொள்வதை பார்த்தே வளர்ந்தவள். ஒரு நேரத்தில் வாழ்க்கையில் திருமணம் என்றாலே பயந்து அலறினாள் அவள். ஆனால் அதை மாற்றியது நம் கிஷோர்தான். அவனும் இவளிடம் போராடித்தான் இவளுடைய அன்பை பெற்றான். அர்ச்சனாவும் கிஷோரும் ஒரே இடத்தில் கம்ப்யூட்டர் பயின்றனர். அர்ச்சனா கல்லூரி படிப்பில் இரண்டாம் ஆண்டு தொடங்கும் போது கணினி பயிற்சியும் தொடங்கினாள். அவள் சேர்ந்த அதே நிறுவனத்தில் அதே கோர்ஸில் சேர்ந்திருந்தான் கிஷோர். அர்ச்சனாவின் அமைதியான குணமும் அழகும் அவனை அவள் பின்னே சுற்ற வைத்தது. எவ்வளவோ போராடித்தான் அவளின் காதலை வென்றான். அர்ச்சனாவின் வீட்டு நிலை ஓரளவு புரிந்தும் கொண்டான். சரியா வரேன், போன வாரத்துலேருந்து நூறாவது தடவையா இதையே தான் சொல்கிற, வந்துடுவேன்னா நம்ப மாட்டியா? எரிச்சலுடன் கேட்டாள் அர்ச்சனா. அதில்ல டாலி, திடீர்னு வீட்டில் பிரச்சனைடா வர முடியாதுன்னு எதுவும் சொல்லிடக்கூடாது பாரு, அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா நானும் எல்லா ஏற்பாடும் பண்ணணும் பாரு என்றான். அவனுக்கு சமாதானம் ஆகும் வரை ஆயிரம் முறை உத்தரவாதம் கொடுத்து விட்டுத்தான் வீட்டிற்கு வந்தாள். சுமார் ஒன்பது மணி அளவில் கதவு உடைபடுவது போல் தட்டப்பட்டது. அடுப்படியில் வேலையாக இருந்த அம்மா பதட்டத்துடன் வாசலை நோக்கி விரைந்தாள். இது வழக்கமான சீன் தானே என்று அர்ச்சனா தன் புத்தகத்தில் ஆழ்ந்தாள். ஏண்டி எவ்வளவு நேரமாக கதவை தட்டுறேன், மகாராணி ஆடி அசைஞ்சு வர அவ்வளோ கொழுப்பா உனக்கு, எல்லாம் என்ன சொல்லணும், இருந்திருந்து ஒன்றை போய் கட்டுனேன் பாரு மூதேவி, உன் முகத்தில் முழிச்சா விளங்குமா, என் வாழ்க்கையே போச்சு என்று கத்தியபடி உள்ளே வந்தார் அப்பா. ஆரம்பித்தாயிற்று. இன்னும் ஒரு மணி நேரம் காது கொடுத்து கேட்க இயலாதபடி கலர் கலரான வார்த்தைகள் வரும். குடிபோதை ஓவராகி மஞ்சுளாவை போட்டு அடி வெளுத்தெடுத்து விடுவது அவருக்கே போதும் என்று தோன்றிய பின் தூங்கி விடுவார். அந்த ஒரு மணி நேரமும் நரக வேதனைதான். காதுகளை பொத்தி கொண்டிருந்தாள் அர்ச்சனா. முதலில் இந்த நரகத்திலிருந்து ஓடிவிட வேண்டும். கிஷோர் சொல்வது போல் எங்காவது சென்று ஆளுக்கு ஒரு வேலையை தேடிக்கொண்டு நிம்மதியாக இருந்து விடலாம் என்றுதான் அவளுக்கு தோன்றியது. என்ன, இவளை காணவில்லை என்றதும் இவளுடைய அம்மாவின் பாடுதான் கஷ்டம். இன்னும் இரண்டடி சேர்த்து கிடைக்கும். எப்படியாவது நாளை கிஷோரிடம் போய்விட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாள். அடித்து ஓய்ந்து பின் ஓரமாக படுத்துறங்கி விட்டார் சிவசங்கர். இவள் அம்மாவுடன் சேர்ந்து உணவருந்து அமர்ந்தாள். சப்பாத்தியும் குருமாவும்.
அம்மா செம்ம டேஸ்ட்டுமா, உன்னால் மட்டும்தாம்மா இவ்வளவு டேஸ்ட்டாக சமைக்க முடியும் என்று அம்மாவின் கழுத்தை கட்டி கொண்டாள் அர்ச்சனா. அம்மா அவளையே கூர்ந்து பார்த்தாள். அம்மாவின் பார்வை தாக்கம் தாங்க முடியாமல் தலையை கவிழ்ந்து கொண்டு அங்கிருந்து அகன்றாள். அம்மா அடுப்படி வேலைகளை முடித்து வருமுன் ஒரு சிறு பையில் இருந்த உடைகளும் தன்னுடைய சர்டிஃபிகேட்டுகளையும் எடுத்து வைத்தாள். தனக்கு அம்மா சிறுக சிறுக சேர்த்து வைத்த ஐந்து பவுன் நகையையும் எடுத்துக்கொண்டாள். முதலில் வேண்டாம் என்று தோன்றினாலும் பின் ஒன்றுமே எடுக்காமல் சென்றால் கிஷோர் என்ன நினைப்பான் என்று தோன்ற உடனே எடுத்து வைத்து கொண்டு நல்ல பிள்ளை போல் படுத்துக்கொண்டாள். சற்று நேரத்திலெல்லாம் அம்மா வந்து உடன் வந்து படுக்க கண்ணை மூடி தூங்கியது போல் நடித்தாள் அச்சு. அம்மா படுக்காமல் தன் கால் மாட்டில் அமர்ந்தே இருப்பது கஷ்டமாக இருந்தது. எத்தனை மணிக்கு அச்சு போகணும் என்றாள் மஞ்சுளா. திடுக்கென்றது அர்ச்சனாவுக்கு. இருந்தாலும் தூங்குவது போலே அசைவின்றி இருந்தாள். உனக்கு இன்னைக்கு தூக்கம் வராது அச்சு, எழுந்துரு. எத்தனை மணிக்கு அந்த தம்பி வர சொல்லியிருக்கு என்றாள். இதற்கு மேல் தா தாக்கு பிடிக்க முடியாமல் அம்மா என்று அலறி அம்மாவை அணைத்து கொண்டாள் அச்சு. என்னை மன்னிச்சிருமா, எனக்கு வேற வழி தெரியல என்று அழுதாள் அர்ச்சனா. நீ இப்போ ரெண்டு மூணு நாளாக உனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் சொல் செய்ய சொல்லி கேட்கும்போதே நினச்சேன், பாம்பின் கால் பாம்பறியும்டா. நானும் உன் வயசை கடந்து தானே வந்திருக்கேன். நானும் இதே வயசில் எங்கள் அம்மா கிட்ட எனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணி தர சொல்லி ருசித்து சாப்பிட்டு வீட்டை விட்டு ஓடி வந்தவ தான். என் பொண்ணு என் கால் தடத்தையே பின்பற்றி வரியே, என்னை பார்த்துமா நீ பாடம் கற்றுக்கல என்றாள். என்னம்மா சொல்கிறீங்க அதிர்ந்தாள் அச்சு. ஆமாண்டா கண்ணா, உங்கள் அப்பாவும் நானும் ஒரே ஊர்க்காரங்க, விரும்பிட்டோம், வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு வீட்டை விட்டே வந்துட்டோம். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் இருந்தது. அப்புறம் நினச்சா மாதிரி வாழ முடியாமல் குடும்ப பாரம் அழுத்த தொடங்க வேலையும் நிரந்தரம் இல்லாமல் உங்கள் அப்பா குடியை தேடி போனார். அவரோட ஏமாற்றங்களுக்கு நானும் காரணம்னு நினைக்கிறாரு. அதான் தினம் தினம் இந்த போராட்டம். உனக்கு இந்த வாழ்க்கை வேணுமா? நான் உன்னையோ அந்த பையனையோ குறை சொல்லலை. அந்த பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும், நிலையான வருமானம் வந்தப்புறமா உங்கள் அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்க சொல்லு. அப்பா அவர் மறுத்தா நானே உன் கல்யாணத்தை நடத்துகிறேன். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இனி உன் இஷ்டம் என்று விட்டு தன் பொறுப்பு முடிந்தது என்ப என்பது போல படுத்து உறங்கிவிட்டாள். அர்ச்சனா இனி எப்படி தூங்க? காலையில் படபடப்புனையே எழுந்தாள் மஞ்சுளா. பக்கத்து படுக்கையில் அச்சுவை காணும். ஏமாற்றம் வலியை தந்தது. இன்று என்னென்ன நடக்கப் போகிறதோ என்ற பயத்துடனே வெளியே வர வாசல் கதவை திறந்திருந்ததை கண்டாள். கதவு சாத்து சென்றாள். வெளியே அச்சு தலைக்கு குளித்து பளிச்சென்று வாசலில் கோலமிட்டு கொண்டிருந்தாள். அச்சு என்றபடி அவள் அருகே சென்றதும், அம்மா நீ சொன்னதுதான் கரெக்டுமா. கிஷோருக்கு என் மேலே உண்மையான அன்பு இருந்தால் காத்திருப்பான். உன்னை காயப்படுத்தி எனக்கு வாழ்க்கை வேண்டாமா. நான் வேலைக்கு போய் லைஃப்பில் நிரந்தர வருமானம் வந்தப்புறமா கல்யாணம் பற்றி யோசிக்கிறேன். லவ் யூமா என்று கட்டி கொண்டாள். மஞ்சுளா பெருமையாக I am proud of you Achu என்றாள்.